ஈரானினுடைய அணு ஆயுத திட்டத்தை முடக்கிற வகையில இஸ்ரேல் தாக்குதல் நடத்திட்டு வந்துச்சு. தற்போது அமெரிக்காவும் இணைந்து தாக்குதல் கொடுத்திருக்கு. ஈரானினுடைய மூன்று யுரேனியம் செறிவூட்டும் மையங்களை குறிவச்சு அமெரிக்கா குண்டுகளை வீசி அழிச்சிருக்கு. ரெண்டு வாரத்துக்கு பிறகுதான் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவது பற்றி இறுதி முடிவு எடுக்கப்படும். ஒருவேளை தாக்குதல் நடத்தலாம், இல்லைன்னா நடத்தப்படாமல் கூட இருக்கலாம் அப்படின்னு ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில இந்த திடீர் தாக்குதல் அப்படிங்கிறது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இஸ்ரேல் ஈரான் மோதல் இன்றோடு பதினோராவது நாளை எட்டியிருக்கு. இஸ்ரேலுக்கு ஆதரவு மட்டுமே வழங்கி வந்த அமெரிக்கா திடீர்னு ஈரான் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது ஒருவித அதிர்ச்சியுமே ஏற்படுத்தியிருக்கு. ஈரான்ல இருக்கக்கூடிய ஃபோர்டோ, நடான்ஸ், இஸ்பஹான் உள்ளிட்ட மூன்று அணுசக்தி திட்டங்களுக்கான யுரேனியம் செலுத்தக்கூடிய மையங்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க கூடாதுன்னு இஸ்ரேலும் அமெரிக்காவும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்த நிலையில அணு ஆயுதம் தயாரிக்க யுரேனியத்தை தொண்ணூறு சதவீதம் வரை செறிவூட்டணும். ஈரான் ஏற்கனவே அறுபது சதவீதத்திற்கு மேல செறிவூட்டி முடிச்சிருச்சு. இதனால விரைவில் அணு ஆயுதம் தயாரித்து விடும் என்கிற ஒரு அச்சுறுத்தல் காரணமாக இஸ்ரேல் அதன் மீது முதன் முதலில் தாக்குதலை நடத்த தொடங்கியது. பிறகு ஃபோர்டோ அப்படிங்கிற அணுசக்தி நிலையத்துல யுரேனியத்தை எண்பத்தி மூணு புள்ளி ஏழு சதவீதம் அளவுக்கு ஈரான் செறிவூட்டி முடிச்சிருச்சு. இன்னும் பதினைந்து நாட்களை அணு ஆயுதம் தயாரிக்கப்பட்டு விடும் அப்படின்னு இஸ்ரேலினுடைய உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்திருந்துச்சு. ஃபோர்டோ அப்படிங்கிற இந்த தளம் ஈரானினுடைய தலைநகரமாகிய டெஹ்ரான்ல இருந்து தென்மேற்குல கிட்டத்தட்ட நூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவுல அமைஞ்சிருக்கு. ஈராவின் ஈரானினுடைய அணு ஆயுத திட்டத்துல இந்த இடம் ரொம்ப முக்கியமானது. மலைக்கு நடுவே பூமிக்கடியில சுமார் முப்பது முதல் முன்னூறு அடி வரை துளையிட்டு பாதாள அறையுடன் அமைக்கப்பட்டிருந்துச்சு. ஏவுகணை தாக்குதலால சேதமடையாத வகையில இது உருவாக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில அமெரிக்கா இந்த இடத்தை குறிவச்சு தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிறத ஈரான் முன்கூட்டியே உணர்ந்துச்சு. இதனால இந்த தளத்துல இருந்து தன்னுடைய பொருட்கள் எல்லாத்தையும் அவசர அவசரமா ஜூன் பத்தொன்பது இருபதாம் தேதிகள்ல பதினாறுக்கும் மேற்பட்ட லாரிகள் மூலமா இடமாற்றுச்சு. இதனால அந்த லாரிகள், புல்டோசர்கள் எல்லாமே அங்கு இருந்ததை அமெரிக்காவினுடைய செயற்கைக்கோள் படங்கள் எல்லாமே உறுதி செஞ்சுச்சு. இதை அடுத்து நேற்று அதிகாலை America B two stealth bombers போர் விமானங்களை பயன்படுத்தி பதிமூணாயிரத்தி அறுநூறு கிலோ எடையுள்ள G B U fifty seven A B அப்படிங்கிற மாசிவ் ஆட்டனஸ் பெனடேட்டர்னு சொல்லக்கூடிய பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியிருக்கு. அதாவது இந்த குண்டுகள் வெடிப்பதற்கு முன்னாடி இருநூறு அடி ஆழம் வரை சென்று ஊடுருவி வெடிக்கக்கூடியது. இந்த முறையை பயன்படுத்தி அமெரிக்கா இந்த இடங்களை நேற்று தாக்கி அழிச்சிருக்கு. உலகினுடைய நூத்தி தொண்ணூத்தி ஏழு நாடுகள்ல ஒன்பது நாடுகள் மட்டும்தான் அணு ஆயுதங்கள் தற்போது வச்சிருக்காங்க. அதுல ஒட்டுமொத்த அணு ஆயுதங்கள்ல தொண்ணூறு சதவிகிதத்தை ரஷ்யா மற்றும் அமெரிக்க நாடுகள் மட்டுமே வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. தற்போது இருக்கக்கூடிய இஸ்ரேல், அமெரிக்கா, ஈரான் இந்த நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனைக்கு முக்கியமான காரணமே இந்த அணு ஆயுதம் தான். தங்களுடைய பாதுகாப்புக்காக அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதா ஈரான் ஒரு பக்கம் சொல்லுது. இஸ்ரேல், அமெரிக்க நாடுகள் அது அச்சுறுத்தலா எங்களுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அப்போ இந்த அணு ஆயுத பிரச்சனை அப்படிங்கிறது நம்ம நாட்டுக்குமே ஒரு காலகட்டத்துல ஏற்பட்டுச்சு. நம்ம நாடு இது போன்ற ஒரு பிரச்சனையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல சந்திச்சுச்சு. அதாவது அப்போதுதான் நம்ம நாடு முதன் முதல்ல அணு ஆயுத திட்டத்தை தொடங்கிய காலகட்டம். அப்போதும் பல நாடுகள்லாம் இந்தியா அணு ஆயுதங்களை தயாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையா எதிர்ப்புகள்லாம் தெரிவிச்சாங்க. நம்ம நாடு அந்த பிரச்சனையை ரொம்ப ஸ்மார்ட்டா ஹேண்டில் பண்ணாங்க. அதாவது அணு ஆயுதங்களை நாங்க தற்பா தற்காப்புக்காக மட்டும்தான் பயன்படுத்துறோம், அதுக்காக நாங்க ஒரு ஸ்ட்ராங்கான அணு ஆயுத கொள்கையை வெளியிடுறோம் சொல்லிட்டு ஒரு கொள்கையை வெளியிட்டாங்க. அதுல ரெண்டு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. அதாவது முதலாவதாக பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற கொள்கை, ரெண்டாவது குறைந்தபட்ச தடுப்பாற்றல் கொள்கை. எங்களுடைய தற்காப்புக்காக நாங்க அணு ஆயுதங்களை உற்பத்தி செஞ்சு நாங்க பாதுகாப்பா வச்சிருப்போம், முதலாவதா நாங்க அதை பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறதான் உலகத்துக்கு ரொம்ப தெளிவா எடுத்து சொல்லி நம்மளுடைய அணு ஆயுத தயாரிப்பு அப்படிங்கிறது அங்க ஸ்டார்ட் ஆச்சு. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல சிரிக்கும் புத்தர் அப்படிங்கிற சோதனை நடத்தப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஆபரேஷன் சக்தி மூலமா ரெண்டு சோதனைகள் நடத்தப்பட்டுச்சு. தற்போது நம்ம நாட்டுக்கிட்ட நூத்தி எழுவத்தி ரெண்டு அணு ஆயுதங்கள் கிட்ட இருக்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி இது ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நூத்தி எண்பதா அதிகரிப்பதற்கான முன்னெடுப்புகள் எல்லாம் கூட நடந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ்ல இது போன்ற இரண்டு நாடுகளுக்கு இடையேயான போர்களை தீர்க்கிறதுக்கு ஒரு தியரி இருக்கு. அதாவது கான்ஃப்ளிக்ட் மேனேஜ்மெண்ட் தியரி, மோதல் மேலாண்மை கோட்பாடு அப்படிங்கிறதான் அது. இது போர்களை தவிர்த்து பண்புடன் பிரச்சனைகளை தீர்க்க பயன்படக்கூடிய ஒரு மேலாண்மை கோட்பாடு. இத பல நிறுவனங்கள், அரசாங்கங்கள், அமைப்புகள் இதெல்லாம் கூட பயன்படுத்தி அதுல வெற்றியும் கூட அடைஞ்சிருக்காங்க. அதாவது இதுல ஒரு ஐந்து முக்கியமான யுக்திகள் சொல்லப்படுது. கொலாபரேஷன், அதாவது சேர்ந்து செயல்படுதல், ரெண்டு தரப்புமே பேசி தீர்வை வடிவமைக்கிறது. அடுத்தது காம்ப்ரமைஸ், சில தியாகங்களை செய்யறது, ரெண்டு தரப்புமே சில கோரிக்கைகளை தியாகம் செஞ்சு தீர்வை ஏற்கக்கூடிய நடைமுறை. அடுத்ததா அகாமடேஷன், ஏற்றுக்கொள்றது, ரெண்டு தரப்புமே தற்காலிக நிலைப்பாட்டை ஒதுக்கி அமைதி சார்ந்த நிலையான நிலைய நிலைப்பாட்டுக்கு வழிவகுக்கிறது. அடுத்தது அவாய்டன்ஸ் சொல்லக்கூடிய தவிர்ப்பு, நேரடி மோதலை தற்காலிகமா ஒதுக்கி வைக்கிறது. அடுத்ததா நெகோசியேஷன் சொல்லக்கூடிய பரிசீலனை அல்லது பேச்சுவார்த்தை, மனநிலை, தர்க்கம், உணர்ச்சி இது ரீதியா பேச்சுவார்த்தை மூலமா பிரச்சனைகளை சிம்பிளா சொல்லணும்னா போரினுடைய முடிவுல வெற்றிங்கிறது இல்ல, அறிவினுடைய முடிவுல தான் அமைதி அப்படிங்கிறது இருக்கு. அதாவது யுத்தத்தை தவிர்க்கக்கூடிய திறமை தான் உண்மையான தலைமையினுடைய அடையாளம். நம்ம நாடு ஆபரேஷன் சிந்தூர்ல இத வெற்றிகரமா செயல்படுத்தி நம்மளுடைய தலைமைத்துவத்தை அழகா வெளிப்படுத்தி இருந்தாங்க. அது போலவே இந்த நாடுகளுமே போரை தவிர்த்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு திரும்பணும் அப்படிங்கிறது தான் உலக நாடுகளினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.